ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரே விஷயம் என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் என்னென்ன பண்ணணும், என்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கேள்வி. 7/9/2024 சனிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தியில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் விநாயகரை வணங்கி அவருக்கு பிடித்தமான பட்சணங்கள் வைக்கும்போது அவர் நம்மளை தேடி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய திஷ்டிகள், திட்டுக்கள், சாபங்கள், மனக்கசப்புகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரே தெய்வம் விநாயகர். அதாவது காரிய தடைகளை நீக்கக்கூடிய ஒரு கணபதி. நமக்கு என்ன தடைகள் வந்தாலும், காரியங்கள் நம்ம எடுத்த என்ன காரியங்கள் தடை வந்தாலும் விநாயகரை வணங்கினோம்னா அந்த காரியங்களில் உள்ள தடைகள் விலகும். குறிப்பாக திருமணம் வர மாதிரி இருக்குது, தடையாகிட்டே இருக்குது. வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது, தடையாகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் ஏதாவது ஒன்று வெளிநாடு வேலைக்கு போகிறோம், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறோம், என்ன ஒரு விஷயம் வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், இப்படி என்ன விஷயம் தடை இருந்தாலும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் விநாயகரை வணங்கி பூஜைகள் செய்யும் போது அந்த தடைகள் எல்லாம் நீங்கும். அதே போல் விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் ஏதாவது ஒரு பூ, சாதாரண ஒரு எருக்கம்பூ கூட விநாயகருக்கு வைக்கலாம், இல்லை ஒரு அருகம்புல் மாலை, விநாயகருக்கு உடையது ஏதாவது ஒரு மாலை சாத்தும் போது நம்ம என்ன நினச்சி சாத்துறோமோ அந்த நினைத்த காரியங்களில் வெற்றி பெறலாம். விநாயகர் சதுர்த்திங்கிறது விநாயகருடைய பிறந்த தினமாகும். விநாயகர் அவதரித்ததாக கருதப்படுவதுதான் ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. அதாவது வளர்பிறையில் சதுர்த்தி என்று தான் விநாயகர் அவதரித்தார். ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் அவதாரம், அதாவது விநாயகருடைய அந்த பிறந்த தினமாக கருதப்படுவது. அதனால் அந்த தினத்தன்று நாம் என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது 100 மடங்கு பலன் கிடைக்கும். அதே போல் வீட்டில் இருக்கோம், நான் எங்கேயும் போக முடியல சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வீட்டிலே ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ ஒரு சாணத்துலையோ அல்லது ஒரு மண்ணிலையோ பிடிச்சி அந்த பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதே மாதிரி ஊர்களில் வந்து தெருக்களில் முச்சந்திகளில் மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் செய்து அதை வந்து கரைப்பாங்க. அந்த மாதிரி மண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் வைத்தோம் அப்படின்னா அந்த தெருவுக்கு நன்மை இருக்கும். அந்த தெருவில் ஏதாவது பிரச்சனைகளோ, வாஸ்து குறைகளோ, அல்லது அந்த தெருவில் ஏதாவது குழப்பங்களோ, மனரிய சச்சரவுகளோ எது இருந்தாலும் அதை நீங்கும். காரிய தடைகளை நீக்கிற ஒரு கணபதி, மனக்கோளாறுகளை நீக்கக்கூடிய ஒரு கணபதி. அதனால தான் இந்த கணபதி சிலையை வந்து நம்ம தெருக்களில் வைத்து வழிபட்டு நம்ம கரைக்கிறோம். அது எல்லாருடைய ஒற்றுமையை காட்டுவதற்கும் அது பயன்படுகிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் என் அன்பான வேண்டுகோள் என்னென்னா, விநாயகர் சதுர்த்தி அன்று கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போய் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பூவோ அல்லது மாலையோ ஏதாவது ஒரு வஸ்திரமோ ஒரு அபிஷேக பொருளோ கொடுத்து விநாயகரை பிரார்த்தனை பண்ணி விநாயகரோட அனுக்கிரகத்தை பெறுங்க. அதே போல் இந்த விநாயகர் அங்கங்கே சிலைகள் வைத்திருந்தால் அந்த சிலைகளுக்கும் உங்களால் முடிஞ்சதை ஏதாவது பண்ணுங்க. இது ரொம்ப பெரிய புண்ணியமாகும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் எல்லாம் கணபதி நீக்குவார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுமே விநாயகரோட அனுக்கிரகத்தால் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக விநாயகருடைய பரிபூர்ண அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த விநாயகர் அனுக்கிரகம் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அந்த எண்ணங்கள் வந்தது. உங்கள் எல்லோருக்கும் மகா கணபதியுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் கிருபா கடாட்சம் எப்போதும் கிடைக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் வரக்கூடிய தடைகள் எல்லாமே கணபதி நீக்கி உங்களுக்கு நன்மையை தரணும் அப்படின்னு நானும் பிரார்த்திக்கிறேன். நன்றி.